உலகத்திலே மனிதர்களில் பலர் லட்சங்களையும் கோடிகளையும் செலவு செய்தால்தான், இன்னும் பலர் வாழ்நாள் முழுவதையும் வணக்க வழிபாட்டில் கழித்தால் மட்டுமே இறைவனை அடைய முடியும் என்ற வெகு தூரத்தை வைத்திருக்கிறார்கள். இறைத்தூதருடைய இந்த செய்தி இவர்களுக்கெல்லாம் ஆச்சரியத்தை கொடுக்கும். இறைத்தூதர் சொன்னார்கள், நாளை மறுமையில் ஒரு அடியானை அழைத்து இறைவன் கேட்பான், நான் பசித்திருந்தேன், உணவளிக்கவில்லை நீ. நான் தாகித்திருந்தேன், தாகத்திற்கு தண்ணீரை கொடுக்கவில்லை நீ. நான் நோயிற்றிருந்தேன், ஏன் என்னை நலம் விசாரிக்க வரவில்லை? அந்த அடியானை அந்த அடியான் இறைவனை பார்த்து கேட்பான், இறைவா, நீ பசித்திருந்தாயா, நீ தாகித்திருந்தாயா, நீ நோயிற்றிருந்தாயா? நீதான் இந்த உலகத்தை படைத்த இறைவனாயிற்றே. அந்த அடியானை பார்த்து இறைவன் சொல்லுவான், என் அடியானில் ஒருவன் பசித்திருந்தான், அவனுக்கு உணவை கொடுத்திருந்தால் அங்கே என்னை பெற்றிருப்பாய். அவனுடைய தாகத்திற்கு தண்ணீரை கொடுத்திருந்தால் அங்கே என்னை பெற்றிருப்பாய். அவன் அவனுடைய நோய்க்கு செலவழிக்க அல்ல, நலம் விசாரிக்க சென்றிருந்தால் என்னை நீ அங்கே பெற்றிருப்பாய். இறை தூதர் சொன்னார்கள், இந்த உலகத்திலேயே இறைவனுக்கு விருப்பமான செயல்களில் ஒன்று, ஒரு அடியான் சோகத்தில் கஷ்டத்தில் இருக்கும் போது அவனுடைய முகத்தை சிரிப்பால் மாற்றுவது மட்டுமே என்று. ஒரு பாதையில் இடையூறு தரக்கூடிய ஒரு முல்லை அகற்றினால், ஒரு பூனைக்கு தண்ணீர் கொடுத்தால், ஒரு நாய்க்கு உணவளித்தால் கூட.